வறட்சி அதிகமாக இருக்கும்போது அந்த வேர்ப்புழுவினுடைய தாக்குதல் வந்து அப்போ ஆரம்ப நிலையில் என்ன பண்ணுன்னா, நம்ம அந்த வேர்ப்புழு வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து புழு அது இது வந்து 4 பருவமாக இருக்குது. ஒன்று வந்து அதனுடைய தாய் வந்து பார்த்தோம்னா அந்த வேப்ப மரம், புங்க மரம், அந்த மாதிரி மரத்தங்கள்லாம் மே மாதம் ஜூன் மாதத்தில் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த புழு வந்து நமக்கு ஜூன் ஜூலையில் தான் வந்து பாதிப்பு வந்து அதிகமாக இது பண்ணும். நம்ம கரும்பு நடுறது வந்து நம்ம நவம்பர்லேருந்து எடுத்துக்கினா ஒரு பிப்ரவரி வரை கரும்பு நடுவோம். அப்போ அந்த கரும்பு நடும்போது என்னென்னு பார்த்தோம்னா நம்ம ஆரம்ப நிலையில அந்த மெட்டாரைசியம் அனிசோபோலின்ட்டு ஒரு எதிர்உயிர் பூசணம் இருக்குது. அந்த புழுக்களை சாப்பிடக்கூடிய பூசணம் இருக்குது. அதை வந்து
நம்ம விதை கரணை நேர்த்தி மாதிரி
விதை கரணை நேர்த்தி மாதிரி செஞ்சு வந்து நம்ம நடவு பண்ணலாம். இல்லைன்னா கடைசி உழவப்ப ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோ பரிந்துரைக்கிறோம். அது வந்து அது நம்மக்கிட்டே சொன்னீங்கன்னா இப்போ எத்தனை விவசாயிங்க அப்படின்னாக்கா நம்மளே கூட நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு கிலோ வந்து 168 ரூபாய் அந்த மாதிரி வரும். அதை வந்து வாங்கி கொடுத்தா பேசியானான்னு இருக்கு. அதையும் வந்து பார்த்தோம்னா நம்ம கடைசி உழவப்ப போடும்போது அந்த புழுக்களை வந்து அது சாப்பிடும். அதே மாதிரி இந்த தாய் வண்டுகள்லாம் அழிக்கிறதுக்கு வந்து விளக்கு பொறி வைக்கணும். விளக்கு பொறி ஏதாவது வயலில் ஒரு 2-3 இடத்துல வந்து இந்த மஞ்சள் குண்டு பல்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 6லேருந்து ஒரு 8 மணி வரை வச்சிங்கன்னா அந்த தாய் வண்டுகள்லாம் வந்து அந்த வெளிச்சத்துக்கு கீழே வந்து தண்ணி மாதிரி வச்சு அதில் கொஞ்சம் மருந்து ஊற்றிட்டிங்கன்னா தாய் வண்டு அதில் கலெக்ட் பண்ணி அழிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா அந்த ஆமணக்கு புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, ஆமணக்கு புண்ணாக்கு எள்ளெண்ணெய் நல்லா கரைச்சி ஒரு பானையில் நொதிக்க வச்சு அதை மண்ணில் போட்டு குழி மட்டும் அந்த மேலே மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டு நல்லா நொதிக்க வச்சிங்கன்னா அந்த நொதித்தலுக்கு வந்து அந்த தாய் வண்டுகள்லாம் கவர்ந்துழுக்கும். அதே மாதிரி அந்த மரங்களில் வந்து இந்த வண்டுகளை அழிக்கிறதுக்கு குளோரோபைரிபாஸ் அப்படின்ற மருந்தை வந்து மரத்தினுடைய ஓரத்துங்களை தெளிச்சிங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து குளோரோபைரிபாஸ் மருந்தில் வந்து இந்த கரும்பு நேர்த்தியும் வந்து பண்ணி வந்து நடவு பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இது எல்லாமே வந்து ஆரம்ப நிலையிலேருந்து பண்ணணும். இப்போ வந்து பார்த்தோம்னா அதுக்குள்ளே வேரை ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சு, அப்போ வந்து நம்ம மருந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னாக்கல கரும்பு வளராது. புழுக்கள் வந்து சாகுமே தவிர வந்து நமக்கு வந்து கரும்பு வந்து வேரூன்றி மறுபடியும் வந்து பழைய நிலைக்கு வளராது. அப்போ என்னென்னா நம்ம ஆரம்ப நிலையிலேருந்து வந்து நம்ம பண்ணணும். அதுதான்.